ஹலோ மக்களே, welcome to Thanjai Thozhi. Vacation start ஆன பிறகு இன்னுமாங்க வீட்டில் இருக்கீங்க? நான் எங்கள் அண்ணன் வீட்டுக்கு வந்துட்டேன். நான், எங்கள் பெரிய அண்ணன், சின்ன அண்ணன், எங்கள் அக்கா எல்லாரும் சேர்ந்து ஒரு இருபது பேர் கிட்டக்க வெக்கேஷனை ஸ்டார்ட் பண்ணிட்டோம். எங்கள் வீட்டு குட்டீஸ்லாம் செம்ம ஜாலியாக இருக்காங்க. இன்றைக்கி நான் உங்களுக்காக கொண்டாந்துருக்கிற ரெசிபி தான் வெஜ் புலாவ். ஒரு இருபது பேருக்கு நம்ம செய்யக்கூடிய இந்த வெஜ் புலாவுக்கு என்ன பொருள்னு பார்த்தலாம். நூற்றம்பது இஞ்சி, நூற்றம்பது பூண்டு எடுத்திருக்கேன். அதை நைஸாக அரைச்சி வச்சுருக்கேங்க. இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. அதுக்கு இந்த மாதிரி இருக்கணும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை கிலோ ரைஸை வந்துட்டு நான் தண்ணியில் ஊற வச்சு வச்சுருக்கேன். இங்கே வந்து டுவெண்ட்டி ஃபோர் கேரட்னு சொல்லுவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் நான் வந்து எண்ணெய் ஒரு இருபது பேருக்கான எண்ணெயை வந்து சேர்த்துக்கிறேன். என்னடா இவ்வளோ எண்ணெய் ஊற்றுறேனேன்னு நினைக்காதீங்க. இருபது பேருக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் தேவைப்படும். உங்களுக்கு கூட குறைச்ச வேணும் அப்படின்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்துட்டு நெய்யை ஊற்றிக்கலாம். இந்த எண்ணெய் நெய் வந்துட்டு நல்லா ஹீட் ஆகட்டும். இதுக்கு தேவையான ஸ்பைசஸ் எடுத்து வச்சுருக்கேன். அது என்னன்னு பார்த்துடலாமா? பட்டை, கிராம்பு, ஏலக்காய், ஸ்டார் அனாசிப்பூ, அது எல்லாத்தையுமே வந்துட்டு இந்த ஸ்பைசஸ் எல்லாத்தையுமே நம்ம வந்து எண்ணெயில் போட்டு நல்லா வந்து கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் பொரிய விடலாம். கண்டிப்பாக குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லிக் கொடுக்குற விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ரிலேட்டிவ்க்கு, அதாவது சொந்த பந்தத்துக்கு வேல்யூ எந்த அளவுக்கு கொடுக்கணும், எந்த அளவுக்கு நம்ம வந்து அவங்கக்கிட்ட பாண்டிங்காக இருக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக கற்று தரணும். ஏன் அப்படி அப்படின்னா, இப்போ நிறைய பேர் எங்களை மாதிரி நாங்கள் வந்து நைன்டிஸ் கிட்ஸ், ஆனால் இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் எல்லாருமே வந்துட்டு ரிலேட்டிவ்ஸு, சொந்த பந்தம் அப்படின்றத மதிக்கிறது இல்லை. கண்டிப்பாக மதிக்கிறதுக்கு நம்ம எல்லா குழந்தைங்களுக்குமே சொல்லிக் கொடுக்கணும். இப்போ ஒரு கைப்பிடி புதினா வந்துட்டு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்து எண்ணெய் வந்து அடங்கணும். அந்த கொதிக்கிற தன்மை அடங்கி இந்த புதினாவோட ஸ்மெல்லும் பார்த்திங்கன்னா சூப்பராக வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணலாம். நல்லா வந்து புதினா வந்து கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். சாரி, பொரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்களேன். இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜுக்கு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா முக்கால் கிலோ வெங்காயம் தான் நான் எடுத்திருக்கேன். அதையும் ஒரு பத்து பச்சை மிளகாவையும் ஆட் பண்ணிக்கலாம். பச்சை மிளகா பார்த்திங்கன்னா காரம் அதுதாங்க, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட காரமும் இந்த பச்சை மிளகா காரமும் தான். அதனால் நம்ம வந்து கூட குறைச்சி ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வெங்காயத்தை வதக்கி விடுங்க. வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். கிளாஸ் பதத்துக்கு இல்லாமல் இன்னும் வந்து டீப் ஃப்ரை பண்ணணும்.
பாருங்கள், வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி அஞ்சு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தான் ஆட் பண்ணுறேன். அதையும் வந்து நல்லா வதக்கி விடுங்க. இந்த வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா எல்லாமே வதங்கி நல்லா ஒன்றா வரணும். ஸ்மெல் இப்போவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா வதங்கியும் வந்துடுச்சு. நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா தயிர் வந்து ஒரு கப் தயிர் ஆட் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா வதக்கி விடுங்க. இந்த புலாவுக்கு பார்த்திங்கன்னா பெருசாக வந்து நம்ம எந்த ஸ்பைசஸும் ஆட் பண்ண போகிறது கிடையாது. நான் ஃபஸ்ட்டு காட்டினேன் இல்லையா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதுதான். நெக்ஸ்ட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், இவ்வளோ தாங்க ப்ராசஸ்ஸு. ஆனால் டேஸ்ட்டு வந்து சூப்பராக இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து ஒன்றுக்கு ரெண்டுன்னு சொல்லிவிட்டு நான் தண்ணி வந்து ஒன்றரை கிலோ ரைஸ்க்கு நான் அளந்து வச்சுருக்கேன். அதையும் வந்து இதோட ஆட் பண்ணிக்கிறேன். இப்போது தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு ஆட் பண்ண பிறகு ஒரு முறை நல்லா கிளறி விட்டுக்கோங்க. இப்போது நம்ம லெமன் ஜூஸ் ஒரு மூடி லெமன் ஜூஸ் தான் நான் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு முறை நல்லா வந்து கிளறி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம முன்னாடி ஊற வச்சோம் இல்லையா, ஒன்றரை கிலோ ரைஸ் சொன்னேன் இல்லையா, நல்லா தண்ணி கொதிச்சிருச்சு. அதையும் வந்து தண்ணியை வடிச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். இப்போது தட்டை போட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ திறந்து பார்க்கும்போது புலாவ் வந்துட்டு லைட்டாக தண்ணி இருக்குது. இப்போ வந்து இதை தம் போட்டுக்கலாம். கீழே ஒரு தோசைக்கல் வச்சுருக்கேன். மேலே வந்துட்டு தண்ணியை வந்து நிரப்பி ஒரு வெயிட் வச்சுருக்கேன். இதை வந்து ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் நம்ம அப்படியே விட்டுட்டோன்னா பாருங்கள், புலாவ் ரெடி.
எவ்வளோ உதிரி உதிரியாக வந்திருக்குது பார்த்தீங்களா? சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த புலாவை நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். கண்டிப்பாக இதுக்கான சைடிஷ் மட்டன் குருமா தான். அது எப்படின்னு நான் வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் அப்லோட் பண்ணுறேன். இந்த புலாவுக்கு இந்த குருமா கண்டிப்பாக சூப்பராக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு என்ஜாய் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை எனக்கு கொடுங்க. Thank you friends.